Hi, what's up everyone? Good evening all of you. Friends, this is grammar session. In this class, we are going to see the grammar topic of active voice and passive voice. Active voice na செய்வினை, passive voice na செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? First active voice பார்ப்போம். A verb is in the active voice when its form shows that the subject does an action directly. அதாவது ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னா அந்த சென்டென்ஸில் வந்து அந்த வேர்பை வந்து டைரெக்டாகவே அந்த சப்ஜெக்ட்னா எழுவாய், சரியா? அவரே அந்த செயலை செய்யறது மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் Active voice, சரிங்களா? The subject may be noun or pronoun, சரிங்களா? அந்த சப்ஜெக்ட் ஆனவர் ஒரு நவுன்னா என்ன? பெயர்ச்சொல், இல்லைன்னா பிரதி பெயர்ச்சொல், இது ரெண்டில் ஒன்றா இருக்கும். If I say shortly, the subject is the doer of the action. அந்த சென்டென்ஸில் அந்த சப்ஜெக்ட் தான் டூயர் ஆஃப் the ஆக்ஷன்னா என்ன? அந்த செயலை செய்கிறவராக இருப்பார், சரிங்களா? இதுதான் Active voice. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் சொல்லணும்னா, Raj plays cricket. Raj plays cricket. ராஜ்ங்கிறது subject, பிளேஸ்ங்கிறது present verb, கிரிக்கெட்ங்கிறது object, சரிங்களா? இதான் Active voice. அடுத்தது Passive voice. Passive வாய்ஸ்னால் செயப்பாட்டு வினை, சரிங்களா? A verb is in the passive voice when its form shows that the person or thing denoted by the subject. அதாவது அந்த செயலை வந்து சப்ஜெக்டால் தான் செய்யப்பட்டிருக்கும், ஆனால் அந்த செயலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. அவரால் செய்யப்பட்டது, இவரால் செய்யப்பட்டது, சரிங்களா? அதாவது cricket is played by Raj, அந்த மேலே சொன்ன சென்டென்ஸுக்கு Passive voice இதுதான், சரியா? அதாவது இவரால் விளையாடப்பட்டது. ஆனால் வந்து இம்பார்ட்டன்ட் யாருக்கு கொடுத்துருப்பாங்கன்னா அந்த ஆப்ஜெக்ட் தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து இந்த Active voice Passive வாய்ஸை பற்றி பார்த்தோம், சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒரு சென்டென்ஸை வந்து ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸுக்கு சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இப்போ இந்த சென்டென்ஸை நல்லா பாருங்க. She writes a letter now. She writes a letter now. First we have to identify the sentence pattern for the sentence, சரிங்களா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பேட்டர்ன் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். First the subject is she, சரிங்களா? ஷீனா என்ன? சப்ஜெக்ட், அவள், சரிங்களா? இந்த சென்டென்ஸில் செயலை செய்யறது ஷீ தான், சரிங்களா? Okay, next one is verb. வேர்ப்னா action. Action is Done by subject. சரியா? அந்த சப்ஜெக்டால் ஒரு செயல் செய்யப்படுதுன்னா அதுக்கு பேர் தான் என்ன? வேர்பு. சரியா? அப்போ ரைட்ஸ் வேர்பு, எ லெட்டர். எ லெட்டருங்கிறது என்ன? Object. Who received the action. அந்த சென்டென்ஸில் அந்த செயலை யார் பெற்றுக்கிறாங்களோ அவங்க தான் யார்? ஆப்ஜெக்ட். சரியா? அதுக்கு என்ன ஆப்ஜெக்ட்னா என்ன? செய்யப்படு பொருள். சரியா? லாஸ்ட்டாக என்ன இருக்கு? நவ். நவ்னா அது அட்வர்ப், டைமை குறிக்குது இது. சரிங்களா? ஸோ இந்த டைமை குறிக்கிறதுனால இதை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ண தேவையில்லை, அப்படியே போட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ எப்படி சேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்கிறேன். The first step is object should be written as a subject. சரியா? ஆப்ஜெக்ட் என்ன? A letter. ஏ லெட்டரை வந்து என்ன செய்யணும்? சப்ஜெக்டாக எழுதணும். சரிங்களா? இப்போ எழுதிக்கலாமா? ஏ லெட்டர், ஆப்ஜெக்டை சப்ஜெக்டாக எழுதிக்கிட்டோம். சரிங்களா? Next step is appropriate be form verb must be added. சரியா? இப்போ வந்து இந்த இடத்துல பி ஃபார்ம் வேர்ப் ஆட் பண்ணும். சரிங்களா? எ லெட்டருங்கிறது என்ன? இட்டை குறிக்கும். சரியா? அது வந்து தேர்டு பர்சன் சிங்குலர். சரிங்களா? அது வந்து இட்டை குறிக்கும். அப்போ வந்து இட்டு இருக்குன்னா அப்போ வந்து பி ஃபார்ம் வேர்பு எது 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 எதுன்னு பார்க்குறோம். பினாலே இதுக்கு தமிழ் மீனிங் இரு. சரிங்களா? இப்போ பி ஃபார்ம் வேர்பு பார்ப்போம். ஆம்னா இருக்கிறேன். மேக்சிமம் ஆம் எதுக்குன்னா ஐக்கு தான் யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அடுத்தது இஸ்ன்னா இருக்கிறான், இருக்கிறாள், இல்லைன்னா இருக்கிறது. சரியா? இஸ் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா தேர்டு பர்சன் சிங்குலரான he she இட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். அடுத்தது என்னன்னா ஆர். ஆர்னா என்ன? இருக்கிறார்கள், இல்லைன்னா இருக்கின்றன. சரிங்களா? ஆர் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா second person singular you, second person plural you, இதுக்கு ஆரை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தேர்டு பர்சன் ப்ளூரல் தே இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் ஆரை யூஸ் பண்ணலாம். சரியா? அடுத்தது வாஸ். வாஸ்னா என்னென்னா இருக்கிறது, அதாவது பாஸ்ட் ஃபார்மு. மேலே சொன்ன am is are present form, இது வந்து பாஸ்ட் ஃபார்மு. சரிங்களா? இதை வந்து தேர்டு பர்சன் சிங்குலர் he she இட்டுக்கும் use பண்ணலாம், ஐக்கும் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஓகே. வேறுங்கிறது பாஸ்ட் பி ஃபார்ம் வேர்பு, இதை வந்து யூக்கும் தேவுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சென்டென்ஸில் எதை யூஸ் பண்ணும்? என் லெட்டருங்கிறது என்ன? இட்டை குறிக்கும். இட்டுங்கிறது என்ன? தேர்டு பர்சன் சிங்குலரை குறிக்கும். சரிங்களா? ஸோ என்ன பி ஃபார்ம் வேர்பு போடணும்னு கண்டுபிடிக்கணும்னா மேலே இருக்கிற வேர்பு ப்ரெசண்ட்டு, அப்படின்னா பி ஃபார்ம் வேர்பும் ப்ரெசன்ட் பி ஃபார்ம் வேர்பு தான் போடணும். சரிங்களா? அப்போ இட்டுக்கு என்ன போடணும்?
is. சரிங்களா? ஓகே, ரெண்டு ஸ்டெப்பு முடிஞ்சிச்சு. Third step is verb should be changed into third form. அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்மாக மாற்றணும். இப்போ ரைட்டுங்கிறது என்ன? ஒரு ஸ்ட்ராங் வெர்பு இல்லைன்னா இர்ரெகுலர் வெர்புன்னு இந்த ரைட்டை சொல்லலாம். சரிங்களா? அந்த எஸ் இது பண்ணிக்க தேவையில்லை. ஏன்னா சிம்பிள் பர்சன்டென்ஸில் தேர்டு பர்சன் சிங்குலர் வந்தால் அந்த வேர்பு கூட எஸ் சேரும். சரிங்களா? ஸோ ரைட்டோட நாலு ஃபார்ம் என்ன? ரைட், ரோட், ரிட்டன், ரைட்டிங். சரியா? அப்போ வேர்போட தேர்ட் ஃபார்ம் என்ன? ரிட்டன். சரியா? அப்போ இங்கே என்ன போடணும்? ரிட்டன் போடணும். சரியா? ரிட்டன். சரிங்களா? ஸோ அடுத்தது என்ன செய்யணும்னா, அடுத்த ஸ்டெப் என்னன்னா subject should be written as a object. சரிங்களா? இப்போ என்ன வருது? சப்ஜெக்ட் என்ன? ஷீ. அதை ஆப்ஜெக்டாக மாற்றணும். சரிங்களா? அப்போ ஷீயோட சப்ஜெக்ட் ஃபார்ம் she, அதோட possessive form her, objective form her. சரியா? அப்போ ஹெர் போடணும். நேரடியாக ஹெர் போடக்கூடாது. யாரால் எழுதப்பட்டது? அப்போ யாரால்னா என்ன? ஆள்னா என்ன? யாரால் இல்லைன்னா யார் மூலம். அந்த ஆள் மூலம்னா ப்ரிப்போசிஷன், பைங்கிற ப்ரிப்போசிஷனை குறிக்கும். பை ஹெர். சரியா? அதாவது இந்த பை ஹெர் போடுறோம் பார்த்தீங்களா, இது எது எது வந்தால் எப்படி எப்படி மாறணுங்கிறத ஷார்ட்டாக சொல்லிடுறேன், இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. ஐ வந்தால் பை மீ, அதாவது சப்ஜெக்ட் ஃபார்மு ஆப்ஜெக்ட் ஃபார்மு. சரியா? ஐ வந்தால் பை மீ போடணும். வி வந்தால் பை அஸ், you வந்தால் பை you, தே வந்தால் பை தெம், he வந்தால் பை ஹிம், she வந்தால் பை ஹேர், இட்டு வந்தால் பை it, who வந்தால் பை ஹூம், ராம் வந்தால் பை ராம், ஃப்ரெண்டு வந்தால் பை ஃப்ரெண்ட். சரிங்களா? எந்த ரிலேஷன்ஷிப் வந்தாலும் அப்படியே போட்டுக்கணும். பை போட்டு அது அங்கிள், ஃப்ரெண்டு, பிரதர் அப்படியே போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ பை ஹேர் போட்டோம். லாஸ்ட்டாக adverb should be written like that. சரியா? அந்த அட்வர்பை அப்படியே அந்த நவுனு லாஸ்ட்டாக போட்டுக்கிறோம். சரிங்களா? இப்படி தான் ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸை சேஞ்ச் பண்ணணும். சரிங்களா? ரொம்ப ஈஸி. ஒரு 4 சென்டென்ஸ் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க, ஓனாக கற்றுக்கலாம். Okay, thanks friends.